natrinai padal. பாலை தோழி தேற்றம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை மெலிந்த தலைமகளை தோழி வற்புறுத்து. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். உசல் ஒண் குழை உடை வாய்தன் அத்த குமிழின் ஆய் இதழ் அலறு கல் அரை வரிக்கும் புல்லென் குன்றம் சென்றோர் மன்ற செலியர் என் உயிர் என புனையிழை நெகிழ விம்மிநொந்து நொந்து இணைதல் ஆன்றிசின் ஆயிழை நினையின் நட்டோர் ஆக்கம் வேண்டியும் ஒட்டிய நின் தோள் அணி பெற வளர்க்கும் அன்றோ தோழி அவர் சென்ற திறமே. ஆராய்ந்தணிந்த இழையையுடையாய் தோழி உடைமரங்கள் மிக்க நெறியின் கண்ணே மகளிரின் ஒள்ளிய குண்டலத்திற்கொளுவிய ஊசல் போன்ற மலை நெறியிலுள்ள குமிழ மரத்தின் அழகிய இதழையுடைய மலர் கல்லென்னும் ஒலியோடு கோலஞ்செய்தாற்போல உதிரா நிற்கும் பொலிவழிந்த குன்றத்து எங்காதலர் சென்றனர் ஆதலால் திண்ணமாக இனி என்னுயிர் சென்றொழிவதாக என்று நீ அணிந்த கலன்கள் கழன்று விழும்படி விம்மியழுது மிகநொந்து வருந்துகின்றதனைச் சிறிது பொறுப்பாயாக. கருதுங்காலை தம்மை நட்பு கொண்டவர் தாம் செல்வமடைய வேண்டியதற்காகவும் அடைக்கலமாகப் புகுந்த நின்னுடைய தோள்கள் நல்ல கலன்களை அணியப் பெறுவதற்காகவும் அன்றோ அவர் சென்ற தன்மையாகும். natrinaiப் பாடல் தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. முஞ்சல் போன்ற குமிழ மலர்கள் உதிரும் பொலிவற்ற குன்றத்தில் அவர் சென்றதால் உயிர் துறக்க தலைவி விரும்புகிறாள். தோழி அவளைத் தேற்றுகிறாள். தலைவன் சென்றது நண்பர்கள் செழிப்படையவும் தலைவியின் தோள்கள் அணிகலன்களால் அழகு பெறவும்தான் என்று ஆறுதல் கூறுகிறாள். தலைவியின் துயரத்தையும் தோழியின் ஆறுதலையும் கவிதை சுருக்கமாக எடுத்துரைக்கிறது.